CONGRESS கட்சியின் திருநெல்வேலி கிழக்கு மாவட்ட தலைவராக பொறுப்பு வகித்து வந்தவர் KPK Jayakumar Thansingh. இவர் கடந்த மாதம் 30ஆம் தேதி தன்னுடைய வீட்டிற்கு முன்பு சிலர் நோட்டமிட்டுக் கொண்டு இருப்பதாகவும் அவர்கள் திருட்டு சம்பவத்தில் ஈடுபடுபவர்கள் என நினைத்தோம், ஆனால் தனக்கு கொலை மிரட்டல் விடுத்துப்படுவதாகவும் அவர்கள் வீட்டை சுற்றி வருவதாகவும் தெரிவித்து சிலரது பெயர்களை குறிப்பிட்ட மாவட்ட எஸ்பியிடம் வழங்குவதற்காக கடிதம் ஒன்றை எழுதி வைத்திருந்தார். மேலும் அந்த கடிதத்தில் நாங்குநேரி CONGRESS சட்டமன்ற உறுப்பினரின் பெயரும் இடம்பெற்றிருந்ததாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து கடந்த 2ஆம் தேதி இரவு 7 மணிக்கு வீட்டிலிருந்து தனது தந்தை ஜெயக்குமார் வெளியில் சென்ற நிலையில் 2 நாட்கள் ஆகியும் இன்னும் வீடு திரும்பவில்லை. காணாமல் போன தனது தந்தையை காண்பித்து தருமாறு அந்த மனுவில் குறிப்பிட்டிருந்தார்கள். அந்த புகாரின் அடிப்படையில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டார்கள். இந்நிலையில் ஜெயக்குமார் தன்சிங்கின் உடல் உவரி அருகே கரைசுரத்து புதூரில் உள்ள தோட்டம் ஒன்றில் எரிந்த நிலையில் இருந்து மீட்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.